ஆத்ம வணக்கம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? திருமணம் ஆவாத பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் ஆக வேண்டிய கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது? காஞ்சனமாலா அம்மன் கோயில் மதுரையில் இருக்குது. மீனாட்சி அம்மன் மேற்கு கோபுரம் வழியாக போனால் நேராக போய் லெஃப்டில் திரும்பினா அங்கே தான் இந்த காஞ்சனமாலா அம்மன் கோயில் இருக்குது. யார் இந்த காஞ்சனமாலா பார்க்கலாமா? தனஞ்சயன் என்ற ஒரு வியாபாரி இந்திரனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கத்தை கண்டுபிடித்து அந்த விஷயத்தை மன்னர் குலசேகர பாண்டியனுக்கு தெரிவித்தான். குலசேகர பாண்டியன் அந்த இடத்தை விரிவுபடுத்தி இந்த நகரத்தை நிர்மாணித்தான். அதற்கு மதுரை என பெயரிட்டான். அவரது மகன் மலையத்வஜ பாண்டியன் வம்ச விருத்திக்காக புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தான். அந்த யாகத்தின் பலனாக 3 வயது பெண் குழந்தை சுயம்புவாக தோன்றினாள். அவள்தான் மீனாட்சி தேவி. அவள் சுந்தரேஸ்வரரை மணந்து கொண்டாள். சிவபெருமானின் ஜடமுடியிலிருந்து உருவாகிய வேகவதி நதி மதுரை நகரை புனிதப்படுத்துகிறது. மகாவிஷ்ணுவே முன்னின்று பெண்ணை மாப்பிள்ளைக்கு தாரை வார்த்து கொடுத்து தெய்வீக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை மிக சிறப்பாக நடத்தினார். ரொம்ப சந்தோஷமாக அவங்க அம்மா காஞ்சனமாலா என்ன பண்ணுறாங்க, முனிவர்கள்கிட்டலாம் சொல்கிறாங்க, எனக்கு இன்னுமே வந்து சிவபதம் அடையணும், முத்தி அடையணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்க, என்னுடைய பெண்ணுக்கு சொக்கநாதருக்கும் கல்யாணம் ஆகி மீனாட்சி கல்யாணம் முடிஞ்ச பிறகு என்னுடைய சந்தோஷம்னா நான் முக்தி அடைவது தான், சிவபதம் அடைவது தான் அப்படின்னு முனிவர்கள்ட்டெல்லாம் காஞ்சனமாலா சொல்கிறாங்க. உடனே முனிவர்கள்லாம் போய் கௌதம முனிவர்கிட்ட போய் சொன்ன உடனே கௌதம முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, சிவபதம் அடையணும்னா 7 கடல் சங்கமமான இடத்துல போய் தம்பதி சமேதமாக அவங்க வந்து கடலில் குளித்தாதான் அவங்க முக்தி அடைவாங்க அப்படின்னு கௌதம முனிவர் சொன்ன உடனே முனிவர்கள்லாம் காஞ்சனமாலா கிட்ட போய் சொன்ன உடனே, மதுரையில் எங்கே 7 கடல் சேர்ற இடம் இருக்குது, கடலே கிடையாது மதுரையில், நான் எப்படி வந்து முக்தி அடைவேன் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது மதுரையில் இருக்கிறது பொற்தாமரை குளம். ஆனால் சொக்கநாதர் என்ன பண்ணார், 7 கடலும் சேர்ந்தா மாதிரி 7 கிணற உருவாக்கி பாண்டிய மன்னனையும் கூப்பிட்டு 2 பேரையும் அந்த 7 கிணறுலையும் மூழ்கி எடுத்து அவங்க வந்து முக்தி அடைஞ்சாங்க. இதுதான் கதை. அந்த அப்பேற்பட்ட முக்தி அடைந்த 7 கிணறு தெருவில் தான் இந்த காஞ்சனமாலா கோயில் அமைந்திருக்கு. இந்த காஞ்சனமாலா கோயிலில் என்ன இருக்குன்னா, போன உடனே பாண்டிய மன்னனும் காஞ்சனமாலாவும் இருப்பாங்க. அடுத்து வந்து நவகிரகம் எதிர்க்க இருக்கும். அதில் என்ன முக்கியம்னா 9 நவகிரகமும் தன் மனைவிமார்களோடு இருப்பாங்க. உள்ளே போனால் யார் இருப்பாங்க? சிவனும் பார்வதியும், அதாவது மீனாட்சி அழகாக எதிர்க்கே இருப்பாங்க. இந்த சொக்கநாதனுக்கு, அதாவது இந்த சொக்கநாதனுக்கு வந்து இவன் காஞ்சனமாலாக்கு மோட்சம் கொடுத்ததுனால ஜலகண்டேஸ்வரர் என்று பெயர். அதாவது 7 கடலையும் 7 கலராக தோன்றி பண்ணதுனால ஜலகண்டேஸ்வரர்னு சொக்கநாதனுக்கு இங்கே பேர். அற்புதமாக அந்த ஜலகண்டீஸ்வரரும் எதிர்க்க மீனாட்சியும் உட்காந்துருக்கா. அற்புதமான கோயில் இது. அதாவது பழைய காலத்து கோயில், கொஞ்சம் புதுப்பிச்சிருக்காங்க. ஆனால் எதிர்க்க இருக்கிற 7 கிணறு மட்டும் அதை சேதமடைஞ்சிருக்கு, அதை இன்னும் புதுப்பிக்கலை. இப்போது எல்லாருமே காஞ்சனமாலா, பாண்டிய மன்னன் ஜோடியாக இருக்காங்க, நவகிரகங்கள் ஜோடியாக இருக்காங்க. உள்ளே போனால் மீனாட்சியும் ஜலகண்டீஸ்வரரும் சொக்கநாதரும் ஜோடியாக இருக்காங்க. இதனால் என்ன ஆகும்னா, கல்யாணம் தடைப்பெற்றிருந்து அவங்களுக்கு வந்து இங்கே போய் விதிப்படி அவங்களுக்கு இங்கே பரிகாரம் பண்ணால் அற்புதமாக கல்யாணம் ஆகணும். என்ன பரிகாரம், எப்படி பண்ணுறது? ஒன்றுமே இல்லை. 4 மாலைகள் வாங்கிக்கணும். யார் கல்யாணம் நடக்கணுமோ, யார் பையனா பொண்ணோ அவங்க 4 மாலைகள் எடுத்துன்னு போயிட்டு பால்கோவா ஒரு பாக்கெட்டு வாங்கி முதல்ல வந்து காஞ்சனமாலாக்கும் பாண்டிய மன்னனுக்கும் மாலை போட்டு, பிறகு நவகிரகத்தை 9 சுற்றி, பிறகு உள்ளே போய் 2 மாலைகளும் கல்யாணமாகாதவர்கள் போட்டு அந்த பால்கோவா வச்சு அவங்களுக்கு வந்து வைத்து, பிறகு அந்த பால்கோவை வெளியில் வந்து யாருக்காவது தானம் செய்யும்போது நல்லபடியாக பெண்கள் ஆண்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். அடுத்து கல்யாணம் ஆனவுடனே என்ன வேணும்? உடனே குழந்தை. அந்த குழந்தை இல்லாதவங்களும் இங்கே போனால் குழந்தைய கொடுக்குறாங்க. அடுத்து என்ன வேணும்? 2 பேரும் ஒத்துமையாக இருக்கணும் தம்பதிகள். இங்கே எல்லாமே தம்பதி தம்பதியாக இருக்கிறதுனால தம்பதிகள் ஒற்றுமைக்கும் இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு ரீசண்டாக நான் போயிட்டு வந்தேன். அநேகமாக யாருக்கும் தெரியாது, சில பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் பெற்ற இன்பத்தை உங்களுக்கு கொடுப்பதுக்காக தான் இந்த கோயிலை உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லோரும் அவங்கவுங்க பிரச்சனைக்கு ஏற்றபடி இங்கே போய் பலன் அடைவீர்கள் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.